மார்புக்கு கீழே இடுப்புக்கு மேல மச்சம் இருக்கிற ஒரு பொண்ணைத்தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கனவு கண்டுட்டு இருக்கிற கோகுலுக்கு அதே மாதிரி மச்சம் இருக்கிற ஸ்வப்னாவை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் ஸ்வப்னா சொல்றா, என் இதயத்துல அடைப்பு இருக்கிறதுனால மருத்துவர் கொஞ்ச நாள்ல நான் இறந்துருவேன்னு சொல்லிட்டாருன்னு. அதுக்கு கோகுல் அப்படின்னா உன் கூட சேர்ந்து நானும் இறந்துடுறேன்னு சொல்றான். இப்பதான் நமக்கு புரியுது, கோகுல் மச்சத்தை பார்த்து காதலிக்கல, மனசார காதலிச்சிருக்கான் அப்படிங்கிறது. அவ இன்னும் சொல்றா, நான் உயிரோட இருக்கிற இந்த கொஞ்ச நாளுக்குள்ள நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதை நான் பார்க்கணும், அதுதான் என்னோட கடைசி ஆசை, இதை நீ மீறிட்டா நான் இப்பவே சூசைட் பண்ணி செத்துருவேன்னு சொல்றா. உடனே கோகுல் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறான். இப்போ கோகுலுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்க போது. அதுக்கு முன்னாடி தன்னோட காதலி ஸ்வப்னாவை அவன் பாக்குறான். பிரியறப்போ ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு நினைப்போம்ல, அவன் ஒரு வார்த்தை சொல்ல வரும்போதே அவனுக்கு அழுக வந்துருது. அவனோட மாமா அவனை ஆறுதல் படுத்துறாரு. இவன் அடுத்த வார்த்தை என்ன சொல்ல வந்திருப்பாங்கிறத அவனோட காதலி ஸ்வப்னா அங்க சொல்றா. ஒரு வார்த்தை பேசும்போதே கோகுல் அழுதுட்டான். ஆனா இவ எப்படி ரெண்டு வார்த்தை அழாம பேசினான்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேரும் பேச வந்ததை மூணாவதா அங்க ஒருத்தி சாவித்திரின்றவ பேசியே முடிச்சிட்டா. யார் அந்த சாவித்திரின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் முன்னாடி கோகுல் தன்னோட அப்பாவோட கட்டாயத்தின் பேர்ல ஒரு பொண்ணை பொண்ணு பார்க்க போயிருப்பான். அந்த பொண்ணு தான் சாவித்திரி. நிச்சயமெல்லாம் நடந்திருக்கும். அந்த சாவித்திரிக்கு கோகுல் மேல அவ்வளோ ஆசை. ராத்திரி தூங்கும்போது கோகுலோட மார்புல சாஞ்சி தூங்குறதா நினைச்சுப்பா. காலையில எந்திரிச்சதும் கோகுலோட முகத்தை பார்க்கணும்னு நினைச்சு ஏங்குவா. அவன் திட்டி பேசினா கூட அதை ஆசையா ரசிப்பா. விளையாட்டுக்கு பாட்டிக்கிட்ட நீ பேசாதன்னு அவன் சொல்லியிருப்பான். ஒரு வாரம் பாட்டிக்கிட்ட பேசாமலே இருந்திருப்பா. அவங்க வீட்டு நாய்க்குட்டிகிட்ட போயிட்டு இந்த மாசம் ரெண்டு முகூர்த்தம் தான் இருக்கு, எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லியிருப்பா. அவன் ஊரை விட்டு இவளை பார்த்துட்டு போகும்போது இவ அப்படியே டாட்டா காமிச்சிட்டே இருப்பா. இவளுக்கு கை வலிக்கிறது கூட இவளுக்கு தெரியாது. அந்த கையை அவங்க சித்தப்பா வந்து இறக்கி விடுவாரு. போறப்போ சொல்லுவா, போட்ல ஓரமா உட்காந்து போவாதீங்க, ஆத்துல ஆழம் அதிகமா இருக்கும், உடம்ப பாத்துக்குங்க, அப்படி இப்படின்னு அவ்வளோ கேர் பண்ணுவா. இவ்வளோ ஆசை வச்சிருக்கிறதெல்லாம் இந்த ஸ்வப்னா, அதாவது சாவித்திரியும் ஸ்வப்னாவும் அக்கா தங்கச்சி. ஸ்வப்னாவுக்கு இதெல்லாம் தெரியும், சாவித்திரி வந்து தான் புருஷன்னு நினைச்சு நிச்சயமான பையன்னு நினைக்கிறா அப்படின்னு. ஆனா அது கோகுல் தாங்கிறது ஸ்வப்னாவுக்கு தெரியாம தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறது கோகுலுக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. ஒரு நாள் ஸ்வப்னாவுக்கு இதெல்லாம் தெரியும் போது தான் அக்கா எப்பவுமே கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவ இந்த நாடகத்தை போட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு அவ முடிவு பண்ணிட்டா. இவ ஏன் ஒரு வார்த்தை பேசும்போதே கோகுல் அழுதுட்டான், ஆனா இவன் ஏன் அழுவலன்னா தான் அக்காக்காக அத்தனை அழுகையும் அவ கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டா. ஆனா அடுத்த வார்த்தை பேசும்போது காதல் அவளால கட்டுப்படுத்த முடியல, அழுதுடுறா. இந்த மண்டபத்துல இதுக்கு மேல என்ன நடக்கும்? தான் காதலிச்ச கோகுல்ங்கிற அதே பையனை தான் தன்னோட அக்கா சாவித்திரியும் காதலிக்கிறாங்கிற உண்மையை ஸ்வப்னா தெரிஞ்சுக்கிட்டதும் கோகுல்கிட்ட போயிட்டு என் இதயத்துல அடைப்பு இருக்கு, நான் சீக்கிரம் செத்துருவேன்னு பொய் சொல்லி தான் அக்காவுக்கு பிடிச்ச கோகுல்ங்கிற அந்த பையனையே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு முடிவு பண்ணி கல்யாணத்தை நடத்த போறா.
சொப்னா பொறுத்த வரைக்கும் ஒரே நினப்பு தான், தான் அக்கா தான் சாவித்திரிங்கிறது கோகுலுக்கு தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்ட்டு இவங்கெல்லாம் கோயில் போகும்போது சொப்னா கோயிலுக்கு போகவே கிடையாது. ஆனா சொப்னாவை ஒருதலையா காதலிச்ச விக்னேஷ்ன்ற பையன் சொப்னாவுக்கு தான் கல்யாணம் நடக்க போறதா நினைச்சு ஒரு வெடிகுண்டு எடுத்துட்டு அங்க வந்துடுறான். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் படியில இருந்து தவறி விழுந்து வெடிகுண்டு தனியா விழுந்துருது, இவன் தனியா விழுந்துடுறான். வெடிகுண்டு வெடிக்கிற டயத்துல பாசத்துல சொப்னாவுக்கு அவளை மீறி அக்கான்னு வார்த்தை வந்துடுது. உடனே கோகுல் கண்டுபிடிச்சிடான் சொப்னாவோட அக்கா தான் சாவித்ரியாங்கிற விஷயத்த. மேற்கொண்டு விக்னேஸ்வர சொல்லிடுறான் கோகுலும் சொப்னாவும் காதலிச்சாங்க அப்படிங்கிறத. உடனே அந்த அக்காவுக்கு அந்த தங்கச்சி இவ்வளோ தியாகத்தை பண்ணிட்டாளே அப்படின்னு நினைச்சு கிட்ட வந்து பாக்குறா. இவ்வளோ தியாகத்தை பண்ணாலும் இவளுக்கே அக்காவாச்சே சாவித்ரி, அவ தன் தங்கச்சிக்கு பிடிச்ச கணவன் தான் கிடைக்கணும்னு சாமி கிட்ட தவம் இருந்து மரத்துக்கிட்ட போய் தாலி கட்டி வேண்டிக்கிட்டவ. அவ தங்கச்சி வாழ்க்கை அப்படி மிஸ் ஆகிறத விரும்புவாளா? விரும்ப மாட்டாள. நேரா அவளை கூட்டிட்டு போயிட்டு என் மேல சத்தியம் பண்ணுன்னு கேட்கிறா. அவ ஒரு குத்து விளக்கு மேல சத்தியம் பண்ண போறா. நீ தெய்வத்தை கூட மீறிடுவ, அக்கா மேல சத்தியம் பண்ணுன்னு அவ மேல சத்தியம் வாங்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு வாசல்ல போய் வழி அனுப்புறா. எப்பவுமே கோகுல் வருவானா வருவானான்னு வாசலையே பார்த்துட்டு காத்துட்டு இருந்த அந்த சாவித்ரி இப்ப கோகுலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வாசல்ல வழி அனுப்பிட்டு இருக்கா. இப்பவும் அந்த கோகுல் வரான், கண் கலங்கி வந்து கேட்குறான், உனக்கு கஷ்டமா இல்லையா சாவித்ரி அப்படின்னு. அதுக்கு அவ சொல்றா, நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு. காதலோட மிகப்பெரிய தாற்பயம் இது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்றது தான் காதல். அவ சொல்றா, ஆத்துல ஆழம் அதிகமா இருக்கும், ஓரமா உட்காந்து படகுல போங்க அப்படின்னு. மனசுல அவ்வளோ ஆழமான காதலை வச்சுக்கிட்டு அவன் நினப்ப மனசுல ஒரு ஓரமா உட்கார வச்சுக்கிட்டு படகுல மட்டும் நீ ஓரமா உட்காராதன்னு இன்னும் அவனை பத்திரமா பாத்துக்கிற.
ஓரமா உட்காந்து போகாதீங்க, ஆத்துல ஆள் அதிகங்க. ஓரமா உட்காந்துட்டு போகாதீங்க, ஆள் அதிகம். ரெண்டு பேரும் ஓரமா உட்காந்துக்கிட்டு போகாதீங்க, ஆள் அதிகங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுல எனக்கு என்ன வருத்தம் இருக்க போகுது? நான் எப்பவும் போல சந்தோஷமா தானே இருக்கேன்.